வணக்கம், நான் உங்கள் மயன் ராம் பிரணவ். இன்றைய வாஸ்து பதிவில் அடிப்படை விதி, இந்த 6 அடிப்படை விதிகளையே நம்ம சரியாக பார்த்தாலே ஒரு நல்ல லைஃப்பை நம்ம வந்து வாழலாம். ஆனால் அதை யாரும் கண்டுக்கிறதில்ல. ஒரு இடம் வாங்கிறது பார்த்து வாங்கணும். பார்த்து வாங்கிட்டு இந்த 6 ரூல்ஸ் படி கரெக்டாக வீடு அமைச்சாலே அந்த வீடு சிறப்பாக இருக்கும். வாஸ்து என்ன செய்யும் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து தேவையில்லாத ஒன்று. ஏன்னா ஒரு மனிதனை இயக்கிறதே அந்த வீடு தான். அந்த மனிதனுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது, என்ன ஆரோக்கியம் கொடுக்கணும், என்ன செல்வம் கொடுக்கணும், என்ன தொழில் கொடுக்கணும், அவனோட மனநிலையை வந்து நிர்வகிக்கிறதே அந்த வீடு தான். இது ஒரு சாதாரணமாக அசால்ட்டாக கடந்து போயிடுறாங்க. வாஸ்து பற்றி எதுவுமே தெரியாமல் இது என்ன பண்ணும் அப்படின்னு இது பண்ணிட்டு போயிடுறாங்க. முதல்ல வீடு சதுர செவ்வகமாக இருக்கணும். வீடு சதுர செவ்வகமாக இருக்கணும், சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும். அதே மாதிரி காம்பவுண்டும் சதுர செவ்வகமாக இருக்கணும். இது வந்து அடிப்படை விதி. இது நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுக்கான வேலையை அது பண்ணிக்கிட்டு இருக்கும். இப்போ காம்பவுண்டு வந்து வடகிழக்க இழுத்து கட்டுறாங்க, 90 மைனஸாக இழுத்து கட்டுறாங்க. அப்படிங்கும்போது அது தென்கிழக்கை வந்து பாதிக்கும். தென்கிழக்கு வந்து பெண்ணுக்குள்ள மூளை. அதே மாதிரி வடமேற்கு வந்து குறைஞ்சா என்ன பண்ணும், பெண்களை பாதிக்கும். பொதுவாக வந்து வடகிழக்கு வந்து குடும்பத் தலைவர், மூத்த ஆண், மூத்த பெண், குடும்ப தலைவி, இவங்க 4 பேர் சம்மந்தப்பட்டது, தலை சம்மந்தப்பட்டது. இப்போ வடகிழக்கு வந்து 90 மைனஸ் ஆகும்போது, குறுகும்போது என்ன ஆகும்னா, அந்த வீட்டில் உள்ளவங்களாம் மூளை ஷார்ப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே டயத்தில் அந்த வடகிழக்குங்கிறது ஆணுக்குள்ள மூளை, வடகிழக்கும் தென்மேற்கும். இப்போ இந்த தென்கிழக்கும் வடமேற்கு இது பெண்ணுக்குள்ள மூளை. அப்போ அவங்க அந்த தென்கிழக்கும் வடமேற்கும் குறையும் போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல பெண்களை பாதிக்கப்படுறாங்க. இப்போ தென்கிழக்கு பாதித்தா பெண்களோட உடல் பாதிக்குது, ஆரோக்கியம் பாதிக்குது. வாயு மூளை பாதித்தா பெண்களோட மனநிலை வந்து பெரிய அளவில் பாதிக்குது. அப்போ நம்ம வீடோ மனையோ ரெண்டுமே சதுர சுகமாக தான் இருக்கணும், ஃபஸ்ட்டு விதி. ரெண்டாவது, வடக்கு கிழக்க நிறைய காலி இடம் விடணும் அப்படிங்கிறது பொதுவான வாஸ்து விதி. இதில் நீங்கள் விடும்போது என்ன செய்யணும்னா, கிழக்குலேயும் மேற்குலேயும் ஒரே அளவு தான் காலி இடம் விடணும். இப்போ மேற்கில் 5 அடி விட்டிங்கன்னா அதே மாதிரி கிழக்கில் 5 அடி தான் விடணும். வடக்கில் கிழக்கை விட அதிகமான காலி இடம் இருக்கணும். இப்போ கிழக்கில் 5 அடி இருக்குன்னா வடக்கில் வந்து ஒரு 8 அடி, 7 அடி, 6 அடி அந்த மாதிரி இருக்கணும். தெற்கில் நீங்கள் 2 அடி வச்சுக்கலாம், 3 அடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது அந்த வீடு சிறப்பாக இருக்கும்.
ரெண்டாவது. மூணாவது உச்ச வாசல். நீங்கள் உச்ச வாசலுங்கிறது 9 பகுதிகளாக பிரித்து அது வந்து 3 பாகம் இடது பக்கம் தள்ளிட்டு வலது பக்கம் 5 பாகம் தள்ளிட்டு சென்டரில் நீங்கள் வச்சுக்கலாம். 3 பாகத்தை இடது பக்கம். அப்படி இல்லை என்றால் உச்சஸ்தானத்தில், அதாவது கிழக்கு பார்த்த வீடுனா வடக்கை ஒட்டி வச்சுக்கணும், இதே வடக்கு பார்த்த வீடுனா கிழக்கை ஒட்டி வச்சுக்கணும், அதே மாதிரி மேற்கு பார்த்த வீடுனா வடக்கை ஒட்டி வச்சுக்கணும், தெற்கு பார்த்த வீடுனா கிழக்கை ஒட்டி வச்சுக்கணும்.
ஐயா மோட்டர் ஆஃப் பண்ணீங்களா?
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
ஆ சரி சரி.
அதே மாதிரி படிக்கட்டு வீட்டுக்கு உள்பகுதியிலனா அது தெற்கு மேற்கு மையத்தில் தான் போடணும். அது அசால்ட்டாக எந்த இடத்துல வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு 2 அடி இங்கிட்டு 1 அடி 1 அடி ஏதாவது இழுத்து இழுத்து அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. அது பண்ணும்போது அதுக்கான வேலையெல்லாம் பண்ணும். இப்போ மேற்கில் படிக்கட்டு மையத்தில் போடும்போது அது வடமேற்கில் லேசாக மேற்கு பகுதியை தாண்டி இந்த பக்கம் வந்துச்சுன்னா வடமேற்குக்கு உண்டான தவறான பலன்களை அது கொடுக்கும். அதேமாதிரி தெற்கில் போடும்போது தெற்கு சென்டரில் போடாமல் அந்த பக்கம் கிழக்கு பக்கமாக இல்லை மேற்கு பக்கமாக தள்ளி போடும்போது அதுக்கான வேலையை அது பண்ணும். எதுவுமே பண்ணாமல் இருக்காது, அது கண்டிப்பாக அது பண்ணும். அதனால் நம்ம வீட்டில் கிழக்கில் படி போடும்போது, சாரி கிழக்கு வீட்டில் படி, கிழக்கு வீட்டுக்கு கிழக்கு வீட மேற்கு வீட தெற்கு வீட வடக்கு வீட எதா வீடாக இருந்தாலும் படின்னு போட்டால் வீட்டோட தெற்கு மையம் வீட்டுக்குள்ளே, அதேமாதிரி மேற்கு மையத்தெல்லாம் அவசியம் போடணும். வீட்டுக்கு வெளியில் பெரும்பாலும் படி வராமல் இருக்கிறது சிறப்பு. நீங்கள் வந்து அதை நீங்கள் படிக்கட்டு கன்சல்ட்டிங்காக இது கட்டட வேலையாக நீங்கள் அதில் கட்டுமானமாக கொண்டு வரதை விட ஒரு இரும்பு ஏணியோ இரும்பால் செஞ்ச ஏணியோ நீங்கள் தெற்கு மையம் மேற்கு மையத்தில் தூக்கி கொண்டாந்து வச்சுக்கலாம். செப்பரேட்டாக தூக்கி கொண்டாந்து வச்சுக்கலாம், வெயிட்டாக வச்சுக்கலாம். அல்லது சுழல் படிக்கட்டு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு போட்டுக்கலாம். அதுதான் சிறப்பு. நிறைய வாஸ்து கன்சல்ட் வந்து வடமேற்கில் போட்டுக்கலாம், தென்கிழக்கில் போட்டுக்கலாம், தென்மேற்கில் போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. அது பில்டிங்கை இழுக்கு, அதை இழுக்கு அந்த இடத்துல நீங்கள் வந்து கேன்டிலேவராக போட்டாலும் சரி, பில்லர் போட்டு போட்டாலும் சரி, அந்த இடம் எக்ஸ்ட்ரா ஆன மாதிரி தான் கணக்கு. அப்படி தான் நிறைய இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை யாரும் கண்டுக்கிறதில்ல, எப்படியோ போடுங்கன்னு போடுறதாங்க. வடகிழக்கை தவிர்த்து மற்ற இடத்துல போடுங்க. பெரும்பாலும் வீட்டில் படி வராமல் இருக்கிறது சிறப்பு. வேறு வழியே இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளே போடுற மாதிரி ஐடியா பண்ணுங்கள். தெற்கு மையம் மேற்கு மையத்தில் போடும்போது மேலே ஹெட்ரூம் வந்து மேலே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் தனியாக செப்பரேட்டாக படியை ஆங்கிளில் செட் பண்ணி உங்களுக்கு வந்து மேற்கு மையத்துலேயோ இல்லை தெற்கு மையத்துலேயோ இல்லை தென்மேற்குலேயோ ஏதோ ஒரு இடத்துல கொண்டாந்து போட்டுவோங்க. போட்டுக்கிட்டு ஸ்லாப் பண்ணிட்டு விடுங்க. இப்போ வந்து என்ட்ரன்ஸை வந்து இப்போ நீங்கள் படிக்கட்டு போடும்போது என்ட்ரன்ஸ் ரொம்ப முக்கியம். மாடிக்கு போகிற என்ட்ரன்ஸ் அது வந்து எந்த இடத்துல வைக்கிறது? இப்போ தென்மேற்கில் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு ஸ்லாப்பை போட்டு தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் அந்த உச்ச வாசலில் நுழையிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். இது படிக்கட்டு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து 4 பக்கம் காம்பவுண்டுங்கிறது அவசியம். நீங்கள் காம்பவுண்டு போடலைன்னா பக்கத்து இடம் உங்களுக்கு வேலை செய்யும். பக்கத்து இடத்துல மேடு பள்ளம், பக்கத்தில் ஒரு செப்டி டேங்க் இருக்குது, ஒரு குழி இருக்குது ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் காம்பவுண்டு போட்டிங்கன்னா அது உங்களை பாதிக்காது. ஒரு கிணறு இருக்குது, இது வந்து தென்மேற்கில் வந்து ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு கிணறு இருக்குன்னா நீங்கள் காம்பவுண்டு போடலைன்னா அந்த இடம் வந்து தென்மேற்கு உங்கள் வீட்டுக்குள்ளே பாதிப்பை வேலை செய்யும். அதனால் அவசியம் 4 பக்கம் காம்பவுண்ட் அவசியம் போட வேண்டும். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? வீடு சதுர செவ்வகமாக இருக்கணும். வடக்கு, ரெண்டாவது வடக்கு கிழக்கு நிறைய காலி இடம் இருக்கணும். மூன்றாவது உச்ச வாசல் இருக்கணும். நாலாவது படிக்கட்டு இருக்கணும். படிக்கட்டு இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும். அதை மாற்றி அமைச்சா அதுக்கான வேலைகளை அது பண்ணும். அஞ்சாவது தென்மேற்கு உயரம் வடகிழக்கு பள்ளம். எப்போதுமே உங்கள் பில்டிங்கில் தென்மேற்கில் உயரமாக பில்டிங் கட்டிக்கோங்க. வாட்டர் டேங்க் போடணும்னா தென்மேற்கில் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு பில்டிங் போடுறீங்கன்னா தென்மேற்கில் பில்டிங் போட்டுவோங்க. இப்போ கிழக்கு பார்த்த வீடு வடக்கு பார்த்த வீட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனுக்காக வீட்டுக்கு முன்னாடியே பெருசாக பில்டிங் கட்டிடுறாங்க. 2 மாடின்னு தெரியணும், எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக கட்டிடுறாங்க. பின்னாடி காலி இடம் விட்டுறாங்க. நீங்கள் மாடியில் ரூம் வீடு எடுக்கிறதா இருந்தால் ஃபுல்லாகவே எடுக்கணும். நீங்கள் அப்படி ஃபுல்லாக எடுக்காமல் வடக்கில் மட்டும் கட்டினீங்கன்னா அந்த இடத்துல பெண்ணு பாதிக்கும். பெண்ணுக்குள்ளே இடம் வடக்கு, அது கிழக்குன்னா ஆணுக்குள்ளே இடம். இப்போ வடக்கு பார்த்த வீட்டில் போய்க்கிட்டா அந்த இடத்துல வந்து பெண்ணு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். இன்னும் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, இல்லை ஹெல்த் ரீதியாக இஷ்யூ இருக்கும். இப்போ வடக்கில் வெயிட் வச்சாலே வந்து பணம் பொருளாதாரத்தில் வந்து சிக்கலை கொடுக்கும். பணம் கையை விட்டு போய்கிட்டே இருக்கும், சொத்து கையை விட்டு போய்கிட்டு இருக்கும். ஏன்னா வடக்குக்குள்ளே இடம்தான் சொத்துக்கான இடம், தங்கத்துக்கான இடம், பொருளாதாரத்துக்கான இடமே வந்து வடக்கு தான். வடக்கில் பாரத்தை வைக்காதீங்க. அதே மாதிரி கிழக்குலையும் பாரத்தை வைக்காதீங்க. அதே மாதிரி எப்போதுமே வந்து இப்போ ஒரு வீடு இருக்குன்னா அது 4 பக்கம் நம்ம சுற்றி வரணும். சுற்றி வர முடியாத அளவுக்கு மேற்குலேயோ இல்லை தெற்குலேயோ எந்த வீட்டையும் ஒட்டி கட்டக்கூடாது. ஒட்டம் இப்போ தெற்கில் ஒட்டி கட்டும்போது என்னன்னா உங்கள் வீட்டோட ஃப்ளோரிங் அளவும் அவங்க வீட்டோட ஃப்ளோரிங் அளவும் வித்தியாசம் இருந்துச்சுன்னா வேலை செய்யும். இப்போ உங்கள் வீடு வந்து உங்கள் வீட்டுக்கு தெற்கில் ஒரு வீடு இருக்குது, அவன் ஃப்ளோரிங் உயரமாக போட்டிருந்தானா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே இது அவன் வீட்டுக்கு வீடு உள்ளே வந்து பள்ளமாக இருந்துச்சுன்னா நீங்கள் சுவரை ஒட்டி கட்டினீங்கன்னா அந்த பள்ளம் வேலை செய்யும்.
அதுக்கடுத்து ஆறாவதாக வந்து தெருக்குத்து. தெருக்குத்து பெரிய லெவலில் வேலை செய்யும். தெருக்குத்தை பற்றி நிறைய வாசுகள், ஒரு வாசு தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாணவர்கள் கற்றுக் கொடுக்குறவர் தெருக்குத்தே வாங்கக்கூடாது, தெருக்குத்து எல்லா தெருக்குத்து மோசமான தெருக்குத்துன்னு சொல்கிறாரு. தெருக்குத்துன்னா என்னங்க? தெருக்குத்துங்கிறது வந்து தவறான இடத்துல தெரு ரோடு போகும்போது நிறைய கிராவிட்டி வாங்கும். இப்போ வடக்கில் வந்து வடக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து கிழக்க ஒட்டி வடக்குலேருந்து ஒரு ரோடு வந்து நேராக வருதுன்னா அது நல்ல தெருக்குத்து தான். அதுமாதிரி கிழக்குலேருந்து நேராக ரோடு வந்தால் நல்ல தெருக்குத்து தான். இப்போ வடக்கு கிழக்கு ரோடு இருந்தால் நல்லா தெருக்குத்து தான். இது என்ன பார்க்கணும்னா நம்ம தெற்கு மேற்கை பார்க்கணும். நீங்கள் வந்து ரோடை மட்டும் பார்க்கக்கூடாது. தெற்கு மேற்கில் என்ன இருக்குது, உங்களுக்கு கிழக்கில் எவ்வளோ காலி இடம் இருக்குது, கிழக்கில் எவ்வளோ இது வளர்ந்து போதோ அதுமாதிரி தெற்கில் மேற்கில் வந்து அடைபட்டு இருக்கணும். அதேமாதிரி வடக்குலேருந்து ஒரு ரோடு வருது, அதேமாதிரி உங்களுக்கு தெற்கில் வந்து அடைப்பட்டிருக்கணும். வடக்கில் வந்து ரோடு வருது, நேராக வருது, நல்ல தெருக்குத்து தான் அது. ஆனால் மேற்கில் உங்களுக்கு வந்து தெற்கு சைடில் வந்து ஒரு பள்ளம் இருக்குது, இல்லை பள்ளம் தெற்கு பக்கம் ஃபுல்லாக காலி இடம் இருக்குது. அப்புறம் இது வந்து நெகட்டிவான பலனை தான் செய்யும். இது இதை வந்து கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஞானம் கிடையாது. உடனே தெருக்குத்தே வாங்கக்கூடாது, எந்த வீடுமே சிறப்பாக இருக்காது, நல்ல தெருக்குத்தாக இருந்தாலும் கெட்ட தெருக்குத்தாக இருந்தாலும் அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல வாஸ்துனா என்னென்னு தெரிஞ்சுக்கல, கிராவிட்டி தான் அங்கே விஷயம். உங்களுக்கு எப்போதுமே வடக்கு கிழக்கு காலி இடங்கள் நிறையா இருக்கும்போது சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் தெற்கு மேற்கு வந்து இடம் காலி இடம் இல்லாமல் இருக்கணும், கம்மியாக இருக்கணும், 2 அடியோ 3 அடியோ. ஒரு வீடு வந்து சிறப்பாக இருக்கணும்னா உங்களுக்கு தெற்கில் மேற்கில் நல்ல வீடு பில்டிங் அமைப்புகள் இருக்கணும். அப்படி அமைப்பு இல்லாமல் நீங்கள் வடகிழக்கு தெருக்குத்தை வாங்கிட்டு தெற்குலேயும் மேற்குலேயும் காலி இடம் இருக்குன்னா அது கிராவிட்டி ஃபுல்லாக வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். அதனால் எந்த புண்ணியம் கிடையாது. வடகிழக்கு தெற்குத்து வீடு வந்து வடக்கு கிழக்கு ரோடுள்ள வீடு வந்து நல்லா சிறப்பாக தரவே தராது. ஏன்னா உங்களுக்கு மேற்கு தெற்கில் காலி இடம் நிறையா கிடக்கு, வயல்வெளியாக கிடக்கு, காடாக கிடக்குன்னா எந்த புண்ணியமும் கிடையாது. இதை தெரியலை. இதை தெரியாமல் எந்த தெற்குத்து வாங்கினாலும் தவறான பலனை செய்யுன்ட்டு ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் தமிழ்நாடு முழுக்க பிரபலமானவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நல்ல தெற்குத்து வாங்கிக்கோங்க. உச்சவாசலுக்கு நேராக எந்தெந்த உச்சவாசல் சொன்னோன்னா அதுக்கு நேராக வர்ற ரோடு எல்லாமே நல்ல ரோடு தான். வடக்கு கிழக்கு ரோடு இருந்தாலும் நல்ல ரோடு தான். அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம வந்து தெற்கு மேற்கில் பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம இடத்துக்குள்ளே ஒரு சில அமைப்புகள், கட்டுமான அமைப்புகளை வந்து அதில் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா குறைஞ்சது காம்பவுண்டை போட்டுக்கிட்டு தெற்கில் மேற்கில் அதிகமான மரங்களை வைங்க. மரங்களை வைக்கும்போது அந்த இடம் சிறப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு வாஸ்து தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் மயன் ராம் பிரணவ். இன்று சூரசம்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.